ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்த எல்இடி டிவியோட ஸ்ட்ரிப் லைட் தான் பார்க்க போகிறோம். அன்பாக்சிங். மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினா இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுனா, நம்ம எல்இடி டிவி பின்னாடி வந்து பேக் சைடு எம்டியாக இருக்கும். அது வந்து கலர்ஃபுல்லாக காட்டுறதுக்காக தான் இது வாங்குறது. பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. வெளில எடுக்கிறேன். நல்லா பேக்கிங்லாம் நல்லா தான் இருந்துச்சு. பேக்ரவுண்ட் வந்து கலர்ஃபுல்லாக காட்டும். இது நாலு பக்கமும் நம்ம அந்த ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும், எடுத்துகிட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு யூஎஸ்பிலேருந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆர்ஜிபி எல்இடி ஃப்ளெக்சிபிள். நான் பேக் சைடு பார்த்தா அதே தான் ஒன் நைன்டி ஃபோர் ஸ்டோர்லேருந்து வந்திருக்கு. T V L E D strip R G B L E D flexible strip லைட்னு போட்டிருக்கு. இதில் வந்து கலர் வந்து கலர் வேரியண்ட்டு நிறையா இருக்குது. ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம எந்த கலர் தேவையோ அந்த கலர் அந்த கலர் வேணால் நம்ம ரிமோட் மூலயமா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நான் வாங்கியிருக்க வந்து த்ரீ மீட்டர் டிக் பண்ணியிருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கு. ரிமோட்லேயே ரிமோட்லேயே நம்ம கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வேணான்னா ஆஃப் பண்ணிக்கலாம், வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம். ஆனால் டிவி ஆன் பண்ணோன்னா நம்ம பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். தேவையில்லை நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ரிமோட்லேயே ஆஃப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இதிலே கொடுத்துருக்காங்க. கவரில் உள்ளே பேக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இது கூட என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எல்இடி ஸ்ட்ரிப் ரிமோட்டு பாருங்கள். ரிமோட்டு இதில் இருக்குது பாருங்கள். நம்ம மூடு வேணால் மாற்றிக்கலாம். ஆனு, ஆஃபு, ஒயிட்டு, ஃப்ளாஷு, ஃபேடு இப்படி மாற்றிக்கலாம். இன்னொரு கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு. அந்த எல்இடி வந்து இதோட கனெக்ட் பண்ணி யூஎஸ்பி வந்து பேக் சைடில் உள்ள யூஎஸ்பி ஸ்டோரேஜ் உள்ளதில் அதில் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக இது பிளிங்க் ஆகி எரிய ஆரம்பிச்சிடும். எல்இடி கண்ட்ரோலர் இது ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இதான் ரிமோட்டோட கண்ட்ரோல். இது ஒரு இதில் தான் கண்ட்ரோல் ஆகும். ரிமோட் வந்து இதில் தான் நம்ம கண்ட்ரோல் ஆகி ஒர்க் ஆகும். மேக்ஸிமம் அதை நம்ம ஃப்ரண்ட்டில் தெரிகிற மாதிரி வைக்கணும். இது வந்து எல்இடி பாருங்கள். எல்இடி இப்படி தான் ஸ்ட்ரிப்பு, மூணு மீட்ரு எல்இடி. இது நல்லாவே குவாலிட்டியாக தான் இருக்குது. ஆனால் இதுக்கு வேரண்டிலாம் எதுவும் கிடையாது. இது வரைக்கும் தான் பாருங்கள், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் video போட்டிருந்தேன். அந்த ஸ்டாண்டு, இந்த டெக்கரேஷன் உள்ள வீடியோவும் நம்ம சேனலில் தான் இருக்குது. அதையும் ப்ரீவியஸ் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சவுண்ட் பார்லேயும் இந்த கலர் எல்இடி, இதே எல்இடி தான். இப்போ எல்லாமே இந்த எல்இடி தான் வருது. எல்இடி உள்ளது தான் வருது. இந்த டிவிலையும் பேக் சைடு விட்டோன்னா அதோட பேக்ரவுண்டே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கலர் தேவைன்னா நான் கலர் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ கலர்ஸ்ன்னு பாருங்கள். பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். ஒயிட்டு, ப்ளூ, அடுத்தது க்ரீன் மாத்திரம் பாருங்கள், க்ரீன் கலர். நம்ம ரிமோட்டில் எவ்வளோ என்ன கலர் தேவையோ அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து ரெட்டு பாருங்கள், என்ன கலர் தேவையோ அதை நம்ம பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாம். இல்லை கலர் கலராக பிளிங்க் ஆகணுன்னாலும் அதேமாதிரி நான் ரிமோட்லேயே ஆப்ஷன் இருக்குது. நல்லாவே இருக்குது பாருங்கள். இது பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி வரும், எல்லா கலரும் விஷயமா வரும். ப்ளூடூத் சவுண்ட் பார்லேயும் கீழே வருது பாருங்கள், அது ப்ளூடூத்தோடு வந்தது. ஜெப்ரானிக்ஸோட பிராண்டு, அமேசானில் வாங்கினது. அதுவும் நல்லாயிருக்கு. இதோட காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் வர மாட்டேது, அதனால் நல்லா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் video. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். video இதோட அன்பாக்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நான் இதை மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்க, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.